பத்தொம்போது அண்ட் இருபது நவம்பர் அண்ட் டிசம்பர் அந்த நாள் யாராலையும் மறக்க முடியாத ஒரு நாள். உலகத்தையே புரட்டி போட்ட நாள். நிறையா வர்த்தகத்துறையை க்ளோஸ் பண்ண நாள். நிறைய பணக்காரங்களை நடு ரோட்டில் நிற்க வச்ச ஒரு நாள். பெரிய பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிகளை ரோட்டில் நிற்க வச்ச ஒரு நாள். பெரிய பெரிய ஐடி கம்பெனிங்கெல்லாம் இழுத்து மூடிட்டு வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் யாராலையும் மறந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஏழப்பட்டவங்களாகட்டும் பணக்காரங்களாகட்டும் எல்லாரையுமே புரட்டி போட்ட ஒரு நாள். ஏகப்பட்ட பேர் உயிர் இறந்த நாள். நிறைய பேர் தான் சொந்த ஊருக்கே திரும்பி போன ஒரு நாள். அப்படிப்பட்ட அந்த கோவிட் நைன்டீன் மீண்டும் வந்திருக்கா? நிறைய ஊரில் இந்த மாதிரி பரவிட்டு இருக்கே, அந்த ஊரில் கொரோனா வந்திருக்கே, இந்த ஊரில் கொரோனா வந்திருக்கே, நம்ம ஊரில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்திருக்குன்னு.